வணக்கம் நண்பர்களே, myv three ads வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போடாமல் எப்படி அப்ளிகேஷன் வரும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விவாதம் வந்து யூடியூப்பில் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து நான் தான் சொல்கிறாங்க. நான் என்னங்க பண்ணேன், அப்ளிகேஷன் வருது அப்படின்னு சொன்னேன். என்ன ஒன்று, அது ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்லி சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்சு அது அந்த தேதியில் வருது. நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை சொன்னது ஒரு தவறா? இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறாக வந்து யூடியூப்பில் வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாக வந்து போய்கிட்டு இருக்கு. சரி விடுங்க, அது நடக்கும்போது தெரியுமில்ல அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது, அப்போ நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்க கேள்விகள், அதில் வந்து ஒரு சில கேள்வி வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கேள்வி வந்து தனியாக நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து பார்க்குற இந்த வீடியோ வந்து முடிஞ்சால் அடுத்தடுத்து வந்து செகண்ட் பார்ட்டில் கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம். இருந்தாலும் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ நீங்கள் வந்து கண்டினியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா ஏ டு ஜெட் இந்த அப்ளிகேஷன் சம்மந்தமாக ஏ டு ஜெட் எல்லா தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் காத்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த கேள்விகள் வந்து அவங்களே முன் வச்சிருக்காங்க. அந்த கேள்விகளின் அடிப்படையில் வந்து நம்ம எல்லா தகவலையும் தெளிவாக நம்ம பேசிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இல்லாமல் எப்படி அப்ளிகேஷன் உருவாக்க முடியும், எப்படி அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் வரும், எப்படி மக்கள் கையில் கொடுக்க முடியும், எப்படி மக்கள் அதை பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற கேள்விகள் மட்டும் இவ்வளவு இருக்குது. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிக்கும் வரப்போகிற அப்ளிகேஷனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இதை முத வந்து myv three ads குடும்ப உறவுகள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இதுக்கும் அதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டின்றது அது தனி, அது வந்து கம்பெனிலேருந்து அப்ளை பண்ணுவாங்க. ஒருவேளை அப்ளை பண்ணியிருக்கலாம். அதாவது நான் வந்து முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு பொய்யான தகவல். எல்லாத்தையும் வந்து நீங்கள் உண்மை அப்படின்னு நீங்கள் நம்பிட வேண்டாம். பொய்யான தகவல். அதையும் தாண்டி நீங்கள் வந்து உண்மை அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புனா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்படி உண்மை நம்பி உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா அது மகிழ்ச்சியான செய்தி தான். ஒருவேளை நம்பி எதுவுமே நடக்கலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. முன்னாடியே சொல்லிடுறேன், நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு பொய்யான ஒரு தகவல். அதாவது என்னுடைய தகவல் அப்படின்னு கூட சொல்ல வரல, ஒரு கதை. இப்போ வந்து ஒரு ஒரு கதையை அடிச்சு விட போகிறேன். பிடிச்சிருக்கவங்க அந்த கதையை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஒருவேளை இப்படியெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கதையை நான் சொல்ல போகிறேன். இது வந்து கம்பெனிலேருந்து சொன்னதோ இல்லை நான் சொன்னதோ அதெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு கதை. விருப்பம் இருக்கிறவங்க வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைனா ஒரு சின்ன டைம் பாஸ் இதெல்லாம் வந்து கேட்டு நாங்கள் வந்து ஒரு சின்ன டைம் பாஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா myv three ads வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இல்லாமல் வந்து அப்ளிகேஷனை வந்து ஓப்பன் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வந்து நிறுவனம் இந்நேரம் வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம், பண்ணுறதுக்கு ஆயத்தமாக இருக்கலாம், பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஏன்னா வந்து அவங்க வந்து என்ன மாதிரி மனநிலையில் இருக்காங்கன்றது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். என்கிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு பண்ண போகிறதில்ல. எது வேணாலும் நடந்திருக்கலாம். இப்போ நான் சொன்னது வந்து எல்லாமே வந்து ஒரு கதை தான். பண்ணியிருக்கலாம், பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லாட்டி இனிமேல் பண்ணலாம். இதில் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து அப்ளிகேஷனுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. அப்ளிகேஷனை பொறுத்தவரையில் வந்து ஒரு புதுவிதமாக தான் வந்து வரப்போகுது. அப்ளிகேஷன் வந்து புதுவிதமாக தான் வரப்போகுது. அதில் நிறைய நிறையன்றதை விட பல மாற்றங்கள் உள்ளே இருக்க போகுது. அந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து நீங்கள் அந்த டயத்தில் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து அப்போ அந்த டயத்தில் வந்து என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் வந்து அந்த நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பயன்படுத்துறதுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நல்லா தான் பயன்படுத்திக்கலாம். யாரும் கவலைப்பட தேவையில்லை. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணி நம்ம வாங்கினா தான் நமக்கு வந்து அமௌண்ட் வந்து அடுத்தடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. உண்மைதான், ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி கையில் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு பேமெண்ட் வரும். ஆனால் பேமெண்ட் வந்து இப்போதைக்கு வந்து வரும் நான் எந்த இடத்துலையும் வந்து சொல்லலை. ஒரு இடத்துல மட்டும் மறைமுகமாக நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்சால் அது எந்த இடம்ன்றதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி கமெண்ட்டில் கரெக்டாக நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா அதை வந்து தொடர்ந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது எந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். சமீபத்தில் போட்ட வீடியோவில் தான் இருக்குது. அது எந்த வீடியோவில் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணீங்கன்னா சரி பரவாயில்லை, இவங்கெல்லாம் வந்து நமக்கு முதன்மை ஃபாலோவர் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஏன்னா பின்தொடர்பவர்களே வந்து முதன்மையானவர்கள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேமெண்ட் சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அது இப்படித்தான் இல்லை, அது அடுத்தடுத்த கேள்விகளில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிக்கும் வரப்போகிற அப்ளிகேஷனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அதை மட்டும் வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ நிறைய பேர் வச்சிருக்கிற அந்த கேள்விகள் அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து பதில் வந்து நான் சொல்ல போகிறேன் எல்லாத்தையுமே. முதல்ல கேள்விகள் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்போ தான் கொஞ்சம் சுவாரஸ்யம் நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்வி கூடயே வந்து எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வருமா அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய கேள்வியாக இருக்குது அப்படிங்கிறத அதிகமான கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு வாரத்தில் வந்து நம்ம போட்ட வீடியோக்களில், அதாவது நம்ம வந்து சொன்னோம்ல அப்ளிகேஷன் வரப்போகுதுன்னு சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கேட்கப்பட்ட அதிகமான கேள்விகள் எல்லாத்துலேயும் வந்து தனியாக பிரித்து நம்ம எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து அப்ளிகேஷன் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது எப்படி வரும், சரியான கேள்வி. அப்ளிகேஷன் வந்து எப்படி வரும் அது தெளிவாக நம்ம நிறையா பேச வேண்டியது இருக்குது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வர்றதுக்கு அனுமதி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. உண்மைதான், இந்த அப்ளிகேஷன் வருது அப்படின்னு சொல்லி நம்ம வாட்டு சொல்லிட்டு போயிடறோம். ஆனால் அது லீகலாக வந்து அனுமதியோடு தான் வருமா அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கு அடுத்ததாக அப்ளிகேஷன் புதுசாக தான் வருதா அப்படிங்கிறத கேள்வி முன் வச்சுருக்காங்க. இதுக்கும் வந்து நம்ம நிறைய விளக்கங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா புது அப்ளிகேஷன்னாலே ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும். அதனால் அந்த கேள்வி முன் வச்சுருக்காங்க. அஞ்சாவதாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி வந்து சில பேர் கேட்டிருந்தாலும் அது கரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா வந்து நாங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து முதல் யூஸ் பண்ணிக்கிருந்தோம். இப்போ புதுசாக அப்ளிகேஷன் வரும்போது அதை நாங்கள் எப்படி லாகின் பண்ணுறது, ஏன்னா வந்து எங்களுக்கெல்லாம் பாஸ்வேர்டெல்லாம் மறந்து போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வச்சுருந்தாங்க. அந்த பாஸ்வேர்டை வந்து ஃபர்கட் பண்ணுறதுக்கும் நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது. நம்ம இதில் சாதாரணமாகலாம் பண்ணிட முடியாது. அது வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது சம்மந்தமாகவும் விளக்கமாக வந்து நம்ம அதில் வந்து பேச போகிறோம். அதுக்கு அடுத்ததாக என்னுடைய டேட்டா அந்த அப்ளிகேஷனில் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. இது சம்மந்தமாகவும் நம்ம நிறையா வந்து பேச வேண்டியது இருக்குது. அடுத்தடுத்து பேசலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு கேள்வி எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கு அடுத்ததாக ஏழாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அம்ச திட்டங்கள்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதாவது நம்ம நிறுவனம் வந்து நிறுத்தப்படுவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வதந்தி போய்கிட்டு இருந்துச்சு. அந்த வதந்தியில் வந்து ஏழு அம்ச திட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சார்ந்தும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். அதையும் நம்ம வந்து விலாவரியாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க விளக்கமாக நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த வீடியோவிலையும் இந்த கேள்வி கேட்கப்பட்டதுனால திரும்ப வந்து அதுக்கு நான் விளக்கமாக சொல்லிடுறேன். அதுக்கடுத்து எட்டாவதா ரெஃபரல் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கும் நம்ம வந்து விளக்கமாக சொல்லிடலாம். அடுத்து ஒன்பதாவதா சீலிங் அமௌண்ட் வந்து பழைய மாதிரி இருக்குமா இல்லை சீலிங்கே இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. அதையும் நம்ம வந்து இதில் தெளிவாக பேச வேண்டியது இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து முழுமையாக பேசலாம். அதுக்கு அடுத்ததா புதிய நபர்கள் வந்து இணையிறதுலையும் இல்லை அது தொடர்பான சில மாற்றங்கள்லையும் அதில் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இது வந்து ஒரு ரொம்ப அருமையான கேள்வி. ஏன்னா வந்து புதிய நபர்கள் வந்து நீ அடுத்து நிறையா பேர் எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லேயே வந்து நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. ஏப்பா அவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்கு, இந்த அளவுக்கு வந்து போராடிட்டு இருக்காங்கன்னா அதில் ஏதோ ஒரு நியாயம் இருக்க போய் தாப்பா போராடிட்டு இருக்காங்க, வந்தால் எங்களுக்கு சொல்லுப்பா, நீலாம் வந்து வெறும் பிஎம்மாக இருந்தாலே போதும் அப்படின்ற அந்த அளவுக்கு இருந்துட்டு நம்மளும் வந்து சின்னதாக ஒரு ஒரு மணி நேரம் தானே பொழுதுபோக்காக போகிற போக்கில் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்த்து வரேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்ததான் பழைய மாதிரியே வந்து நம்ம விளம்பரம் பார்க்குற மாதிரியான ஒரு ஆப்ஷன் அதில் இருக்குமா இல்லை வேற மாதிரி வந்துருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்டிருந்தீங்க. இதை வந்து நம்ம நிறைய விலாவரியாக பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து உயிர் நாடியே இதுதான். இதை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது. அதுக்கு அடுத்ததா வேலட் தொகை வந்து இருக்குமா, அப்படி இருந்தால் அது எங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சிருக்கீங்க. அதை பற்றி நம்ம பேச போகிறோம், விளக்கமாக பேச போகிறோம். வேலட் தொகையை பற்றி பொறுமையாக நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்க்குறதா இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. அதுக்கு அடுத்ததா புதிய நபர்கள் வந்து உள்ளே சேர்றாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து அவங்களுக்கான வந்து சீலிங் தொகை வந்து என்ன மாதிரி இருக்கும் நமக்கு, அதாவது நான் வந்து உள்ளே சேர்த்து வரேன் அப்படின்னா எனக்கு வந்து என்ன மாதிரியான சீலிங் தொகைகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. பாருங்கள், அப்ளிகேஷனே வந்து இன்னும் லான்ச் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே எந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க பாருங்க. மக்கள் வந்து சிந்தனை அந்த அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட அந்த அப்ளிகேஷன் வருது அப்படின்னு சொன்னோடனே அது ரன் ஆகிற மாதிரி அவங்களாம் நினச்சிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இவ்வளோ கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் சேவர் இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இந்த டைம் சேவரில் வந்து நமக்கு நிறைய முரண்பாடுகள்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம இந்த வீடியோ பேசும்போது அதை நம்ம பேசலாம். சார் நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அம்சமாக வந்து இந்த கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் விளக்கமாக வந்து நம்ம பேச போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஏன்னா இதெல்லாமே வந்து அடுத்த அப்ளிகேஷனில் வந்து நமக்காக வந்து கொடுக்கப்பட வேண்டிய கொடுக்கப்பட போகிற பல தகவல்களை வந்து இதில் நம்ம வந்து வெளிப்படையாக பகிர்ந்துக்க போகிறோம். இதில் பயணிக்கிற எல்லாருமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது உங்களுடைய உரிமை. ஏன்னா நம்புறதுனால உங்களுக்கு அதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இதை வந்து ஒரு மேலோட்டமாக வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முழுமையாக வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போனதுனால நம்ம அடுத்த வீடியோவில் இதை வந்து பார்ட் ஒன்னாக வச்சுக்கோங்க. பார்ட் டூவில் வந்து இப்போ நம்ம சொல்லப்பட்ட எல்லா தகவலையும் விலாவரியாக வந்து நம்ம பார்க்கலாம். சார் நண்பர்களே, மீண்டும் செகண்ட் பார்ட்டில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கிடையில் வந்து வேறு ஏதாவது வீடியோ வந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து பல தகவல்களை வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம டெலிகிராம் சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பயனுள்ள ஒரு தகவல் உங்களை சந்திக்கிறேன். மெய்ப்பொருள் காண்பதறிவு. வாழ்க வளமுடன்.